அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. இந்த மாத கேலக்ஸி கலை இலக்கிய குழுவின் 12ஆம் மாத கலை, அதாவது மாதாந்திர கதைப்போமா நிகழ்வுக்கு எல்லாத்தையும் நான் வருக வருக வரவேற்கிறேன். முதலாவதாக தமிழ்த்தாய் வாழ்த்து. நீராரும் கடலொடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.